அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ்டர்டே தேர்ட்டி ஜூன், அதுதான் என்னோடய லாஸ்ட் ஒர்க்கிங் டே. இந்த பிளேஸ் எனக்கு புதுசு, இந்த டிபார்ட்மெண்ட்டும் எனக்கு புதுசு. பட் இந்த ஒன் மந்த் எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நைட் எனக்கு ஃப்ளைட் இருக்குது. அதனால நேற்றோட ஜாப் எல்லாம் ஃபுல்லாக ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போது ஒரு டூ ஓ கிளாக் பக்கம் ஆகிட்டு சரியான வெயில் வந்து பசங்களுக்கெல்லாம் சாப்பாடெலாம் கொடுத்துட்டு வீடு க்ளீனிங் பண்ணணுன்றதை தாண்டி பேக் பண்ணணுமேன்னு யோசித்தாலே பயங்கர பயம். இதெல்லாம் தாண்டி மேம் கேட்டாங்க, why are looking so dull அப்படின்னு. நேற்று எஸ்டர்டே பாய் சொல்லும்போது பேக் பண்ணுறதுக்கெலாம் மிச்சமாக இந்த ரெண்டு பசங்களையும் வச்சு சமாளித்து நான் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே கண்டிப்பாக எப்படி ஆக போகிறேன்னு எனக்கே தெரியல. அதுலேயும் டெல்லியில் வேறு எனக்கு ரொம்ப நேரம் வந்து வெயிட்டிங் ஹவர்ஸ் இருக்குது. இன்ஷா அல்லா, Allah have to help me, பார்ப்போம். ஸோ பேக் பண்ணுவேன், எடுத்து வெளியே வைப்பேன், பேக் பண்ணுவேன், எடுத்து வெளியே வைப்பேன். இதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. எஸ்டர்டே நைட் கூட நான் ஷாப்பிங் போனேன். பேக் பண்ணி எல்லாத்தையும் பார்க்கும்போது நிறைய வாங்கியிருந்தாலும் எல்லாம் இந்த செப்பரேட் செப்பரேட்டாக அவங்கவுங்களுக்கு கொடுக்கணும்னு கட்டுறப்போ ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ will go again அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போனோம். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இந்த சாக்லேட் ஷாப் உங்களுக்கு பார்த்தா தெரியும், பவுண்டின்னு. இங்கே தான் எப்போயுமே maximum to maximum chocolate buy பண்ணுவோம். அதுலேருந்து கொஞ்சம் சைடு இந்த பக்கம் நகர்ந்து வந்தோன்னா வந்து ஒரு பள்ளிவாசல் இருக்கும். அதை ஒட்டி அந்த மாஸ்க்குக்கு ஒட்டி ஒரு குட்டி ஸ்ட்ரீட் போவோம். அந்த ஸ்ட்ரீட்குள்ளே போனோன்னா எல்லாமே ஹோல்சேலில் வந்து பேக்ஸு, கிளிப்ஸு, ஸ்டோன் ஒர்க் வச்ச ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ நான் வந்து போன time till the last vacation வந்து போகும்போது நான் என் தங்கச்சி யோசித்து எல்லாம் வாங்கிட்டு போவேன். இந்த டைம் என் தம்பி பொண்ணு இருக்கா. ஸோ அவளுக்காக தான் நான் தேடி தேடி பார்த்தேன். நம்ம எங்கே போய் அமேசான் அந்த மாதிரி ஃபைவ் ரியால் ஷாப்பில் போகிறதுக்கு பதிலாக எங்கே வந்தோன்னா நல்ல ஒர்த்து ஒரு எயிட்டீன் ரியால் ஃபிஃப்டீன் ரியால் நம்ம பார்கெயின் பண்ணலாம். நம்ம நிறையா வந்து ஷாப் பண்ணோம் அப்படின்னா பார்கெயின் பண்ணி வாங்கலாம். இதெல்லாம் நான் என் தம்பி பொண்ணுக்கு பார்க்க தான் வந்தேன். பட் எதுவுமே வைக்க முடியாது, ஃபுல்லாகவே அங்கங்கே ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக இருந்தது. அவளுக்கு குத்தும், அவள் சின்ன குழந்த. ஸோ அவளுக்காக தான் பார்த்து எடுப்போம் அப்படின்னு சொல்லி வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் எப்படியோ பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். அதுக்கடுத்து இதெல்லாம் சும்மா ஒரு வீடியோ பர்பஸ்க்காக தான் வந்து ஷாப் பண்ணேன். தப்பாக போய் நம்ம வந்து அமேசான்லாம் போய் வாங்கிட்டோமே செப்பரேட் செப்பரேட்டாக. இங்கே வந்து தான் ஹோல்சேலில் வாங்கியிருக்கலாம். ஒன்று ரெண்டு வாங்க போனோம்னா கண்டிப்பாக வந்து சிரமம் தான், கஷ்டமாக தான் இருக்கும், நிறைய காசு போகிற மாதிரி இருக்கும். பட் ஒரு சில ஷாப்பில் வந்து இப்போ இந்த மாதிரி செப்பரேட் பீசஸ் கூட ஃபைவ் ரியலுக்கு இப்போ ஆஃபர் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த பன் ஊசி, அந்த பன் போடுறப்போ வச்சா சூப்பராக இருக்கும். கொரியன் ஃபேம் இது. இதெல்லாம் வந்து ஃபைவ் ரியலுக்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி செட்ஸ் கூட ஸ்கூல் பசங்களுக்கு ஃபைவ் ரியலுக்கு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஷாப் சைட் முடிச்சுட்டு again coming back to home நான் வந்து திரும்ப போய் சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சாக்லேட் ஷாப்பில் நிறைய சாக்லேட்ஸ், வெரைட்டி ஆஃப் சாக்லேட்ஸ் இருக்கும், எல்லாமே சாக்லேட்ஸும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு போய் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா இன்றைக்கி நைட் என் பசங்க என்னை எந்த அளவுக்கு வச்சு செய்கிறானுங்க அப்படின்ற வீடியோவை நாளைக்கு இந்தியா வந்துட்டு உங்களுக்கெல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். இன்ஷால்லா எல்லோரும் என் பிரயாணத்துக்காக துவா செய்யுங்க.